இது ஒரு விசித்திரமான கதை. இந்த கதையில் வரும் கதாநாயகன் தன்னோட அம்மாவை யாரோ நைட்டில் வந்து கொலை பண்ணிட்டதா போலீஸ்க்கு தெரிவிக்கிறான். ஆனால் அந்த கொலைகாரனை தனக்கு தெரியும்னும் தான் அவருக்கு லிஃப்ட் கொடுத்ததாகவும் சொல்கிறான். தான் லிஃப்ட் கொடுக்க பாதி தூரத்தில் மறுத்ததால் தான் வீட்டை கண்டுபிடிச்சி வந்து தான் அம்மாவை கொலை செஞ்சுட்டு போனதா இந்த கதையின் வரும் கதாநாயகன் போலீஸ்கிட்ட சொல்கிறான். இதை உங்களால் நம்ப முடியுதா? நம்மளை மாதிரியே போலீஸாலையுமே நம்ப முடியல இந்த கதையை. போலீஸ் சந்தித்த பல விசித்திரமான கதைகளில் இதுவும் ஒரு கதை.
This is CrimeContext channel and you're watching the bizarre story of Charles.
ஒரு நாள் இரவு சார்ல்ஸுங்கிறவர் அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. அப்போ வீட்டுக்கு வெளியில் யாரோ ஒருத்தர் ஒளிஞ்சு நின்று வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்கறத பார்க்குறாரு. குரல் கொடுத்து யாருங்கிறது கேட்காம உடனடியாக காரை திருப்பிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற டெலிஃபோன் பூத்துக்கு போய் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி போலீஸ்கிட்ட தான் வீட்டுக்கு வெளியில் யாரோ நின்று எட்டி பார்க்கறதாகவும் தான் வீட்டுக்குள்ளே வயசான அம்மா தனியாக இருக்காங்கன்னு சொல்கிறாரு. உடனடியாக போலீஸ் டீம் அந்த வீட்டுக்கு விரைகிறாங்க. அப்போ பேக் டோரோட விண்டோஸ் உடஞ்சிருக்கிறதையும் பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே எழுபது வயது மதிக்கத்தக்க டோரத்தி என்ற பெண்மணி, அதாவது அந்த சார்ல்ஸோட அம்மா, மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது தடவைக்கு மேலே அவங்க முகத்துலேயும் அவங்க நெஞ்சிலையும் கத்தியால் குத்தப்பட்டிருக்காங்க. இதை போலீஸ் ஓவர் கில்லிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரை சாகடிக்கிறதுக்கு இரண்டு மூணு முறை குத்துனா போதும், ஆனால் நாற்பது தடவைக்கு மேலே குத்துறது பேர் தான் ஓவர் கில்லிங். அவ்வளோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரியான கொலைகள் நடக்குங்கிறது போலீஸோட வாதம். யாரோ பர்சனலாக டோரத்தியால் அஃபெக்ட் ஆனவங்களால தான் இந்த மாதிரி ஒரு கொலையை நடத்திருக்க முடியும்னு போலீஸ் பிலீவ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டிலேருந்து எந்த பொருளுமே திருடு போகாததுனால இது ராபரிக்காக நடத்த கொலை இல்லைன்னும் போலீஸ் அனுமானிக்கிறாங்க. எழுபது வயதான டோரத்தி கல்யாணமாகி குழந்தைகளோட ஏழு பேர பிள்ளைகளோட இருந்தவங்க.
இப்படி இருக்கிற ஒரு பெண்மணியை கொலை செய்யறதுக்கு யாருக்கு பர்சனலாக அவ்வளோ வெஞ்சன்ஸ் இருந்திருக்கும்னு தான் போலீஸ் முதல்ல யோசிக்கிறாங்க. போலீஸால் நம்ப முடியாத அளவுக்கு சார்ல்ஸ் ஒரு கதையை சொல்கிறாரு. அதாவது வர வழியில் மிட் நைட்டில் ஒருத்தர் தான் கிட்ட லிஃப்ட் கேட்டதாகவும் அந்த லிஃப்ட் கொடுக்க சார்ல்ஸ் மறுத்ததாகவும் அதே ஆளை தான் தான் அம்மாவோட வீட்டுக்கு வெளியில் சார்ல்ஸ் பார்த்ததாகவும் அவன்தான் தான் அம்மாவை கொலை செஞ்சதாகவும் சொல்கிறாரு. போலீஸால் இதை சுத்தமாகவே நம்ப முடியல. சார்ல்ஸ் அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு ஷிஃப்ட் முடிச்சுட்டு வர வழியில் ஒரு பர்கர் ஷாப்பில் நின்று பர்கர் வாங்கிட்டு வரும்போது ஒருத்தர் லிஃப்ட் கேட்டதாகவும் அவனுக்கு பாதி வழியில் லிஃப்ட் கொடுத்துட்டு பாக்கி பாதி வழியில் தான் ரொம்ப தூரம் போகிறதுனால அவனை இறங்கிக்க சொன்னதாகவும் அப்போ இரண்டு பேருக்கும் நடுயே பயங்கரமான சண்டை மூண்டு காரில் இருக்கிற ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அந்த லிஃப்ட் கேட்டவர் தன்னை குத்த வந்ததாகவும் பின்னர் எப்படியோ அவர்கிட்டேருந்து தப்பிச்சு அவரை இறக்கி விட்டுட்டு கார் எடுத்துக்கிட்டு வேகமாக விரைஞ்சு வந்ததாகவும் சார்ல்ஸ் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வீடு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப நேரம் வெளியில் சுற்றிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் தான் வீட்டுக்கு போனதாகவும் இப்படியெல்லாம் ஏமாற்றிட்டு வீட்டுக்கு போன சார்ல்ஸுக்கு அதிர்ச்சியாக காத்திருந்தது என்னென்னா அந்த லிஃப்ட் கேட்டவர் தான் அம்மா வசித்த வீட்டுக்கு வெளியிலேயே நின்று விண்டோஸ் வழியாக எட்டி பார்த்துட்டு இருக்கிறத சார்ல்ஸ் பார்க்குறாரு. ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் சண்டை மூண்டு ஸ்க்ரூ டிரைவரால் அவன் சார்ல்ஸை குத்த வந்ததுனால பயந்துக்கிட்டு அவனை போய் எதிர்த்து பேசாமல் சார்ல்ஸ் உடனடியாக காரை திருப்பிக்கிட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருந்த டெலிஃபோன் பூத்துக்கு வந்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்போ போலீஸ்க்கு வர கேள்வி என்னன்னா, எப்படி அந்த லிஃப்ட் கேட்டவருக்கு சார்ல்ஸோட வீடு தெரியும் என்பது தான். போலீஸோட இரண்டாவது கேள்வி, வழியில் எத்தனையோ வீடு இருந்தும் அவங்கக்கிட்டெல்லாம் ஹெல்ப் எடுத்துக்காம எதுக்காக இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிற டெலிஃபோன் பூத்துக்கு வந்து சார்ல்ஸ் ஃபோன் பண்ணாரு என்பதும் தான். இந்த கதையை போலீஸனால் மட்டும் இல்லை, சாதாரண ஒரு காமன் மேனால் கூட நம்ப முடியாது. லிஃப்ட்டு கேட்ட ஒருத்தர் எப்படி சார்ல்ஸோட வீடை தேடி வந்து தன் அவரோட அம்மாவை கொலை செஞ்சுட்டு போயிருக்க முடியும்? இதே கேள்வியை தான் திரும்ப திரும்ப போலீஸும் சார்ல்ஸ் கிட்ட கேட்குறாங்க. இப்போ இதே சம்பவத்தை, அதாவது சார்ல்ஸோட அம்மாவை கொலை பண்ணது சார்ல்ஸாவே இருக்கலாமோங்கிற கோணத்துலையும் போலீஸ் பார்க்குறாங்க. அந்த கோணத்தில் பார்க்கும்போது அன்று இரவு நடந்த சம்பவம்லாம் எக்ஸாக்டாக பொருந்தி போகுது. Charles eleven o'clock shift முடித்து கிளம்புறாரு. வர வழியில் பர்கர் வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அம்மாவை பல முறை குத்தி கொலை பண்ணுறாரு. பின்னர் தான் லிஃப்ட் கொடுத்தவன் தான் தான் அம்மாவை கொலை செஞ்சதாக போலீஸை நம்ப வைக்கிறதுக்காக வெளியில் போய் பப்ளிக் டெலிஃபோன் பூத்துலேருந்து கால் பண்ணி இந்த விஷயத்தை போலீஸுக்கு தெரிவிக்கிறாரு. இந்த ஸ்டோரியை தான் போலீஸால் நம்ப முடியுது.
ஆனால் சார்ல்ஸ் சொல்கிற அந்த லிஃப்ட்டு கொடுத்தவருக்கான ஸ்டோரியை எப்போவுமே போலீஸால் நம்ப முடியல. ரொம்ப நாளைக்கு இந்த விசாரணை அதனால் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே அந்த லிஃப்ட்டு கொடுத்தவன் சார்ல்ஸ் மேலே ரொம்ப கோபத்தில் இருந்து கொலை பண்ணணுன்னாலும் அவன் கொலை பண்ண வேண்டியது சார்ல்ஸ் தானே ஒழிய படுக்கையில் தூங்கிக்கிட்டு இருந்த சார்ல்ஸோட அம்மாவை இல்லை. சார்ல்ஸுக்கு தான் அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் மோட்டிவ் இருக்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. சார்ல்ஸ் ரீசன்ட் டைம்ஸில் பிஸ்னஸில் பயங்கர லாஸ் அடைஞ்சிருந்ததும், அது மட்டும் இல்லாமல் தான் அம்மாவுக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் போட்டதும் போலீஸுக்கு தெரிய வருது. இதெல்லாம் தெரிஞ்சு போலீஸ் பாலிகிராஃப் டெஸ்ட்டு எடுக்க சொல்கிறாங்க சார்ல்ஸை. பாலிகிராஃப் டெஸ்ட்டுங்கிறது ஒரு லை டிடெக்டர் டெஸ்ட். ஆனால் சார்ல்ஸ் அதுக்கு மறுக்கிறாரு. போலீஸ் சொல்கிறது என்னென்னா, அவர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னா எதுக்காக பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்க சார்ல்ஸ் யோசிக்கிறாரு? இப்போ தான் போலீஸுக்கு அந்த crime சீன்லேருந்து ஒரு பாம் பிரிண்ட் கிடைக்கிது. அந்த பாம் பிரிண்ட்டை சார்ல்ஸோட பாம் பிரிண்ட்டோட கம்பேர் பண்ணும்போது போலீஸுக்கு தெரிய வர்றது என்னென்னா, அந்த பாம் பிரிண்ட் சார்ல்ஸோடது இல்லை என்பது தான். ஸோ சார்ல்ஸ் சொல்கிற மாதிரி மேபி அந்த வீட்டில் ஒரு கொலகாரன் இருந்திருப்பானோன்னு போலீஸ் முதல் முதல்ல சந்தேகிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் சார்ல்ஸுக்கு நேரடியாக தான் அம்மாவோட கொலையில் சம்மந்தம் இல்லைனாலும் சார்ல்ஸ் வேறு யாராவது கூலிப்படைகளை வச்சு தான் அம்மாவை கொலை செஞ்சிருக்கலாமோன்னு தான் போலீஸ் அப்போவும் நினைக்கிறாங்க.
அந்த பாம் பிரிண்ட்டை யூஎஸில் இருக்கிற எல்லா டேட்டா பேஸோடையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. எந்த மேட்சுமே போலீஸுக்கு கிடைக்கல. அப்போ தான் சார்ல்ஸ் கிட்ட அந்த கொலைக்காரன் எப்படி இருக்கான்னு கேட்டு ஒரு காம்போசிட் ஸ்கெட்சை உருவாக்குறாங்க போலீஸ். அது ஒரு நீக்ரோ அப்படின்றது தெரிய வருது போலீஸுக்கு. இந்த கொலைகாரனோட ஸ்கெட்சு போலீஸ் டேட்டா பேஸில் இருக்கிற சில ஸ்கெட்சோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறாங்க போலீஸ். ஒரே ஒரு ஸ்கெட்சோட எக்ஸாக்ட் மேட்ச் இருந்ததுனால அந்த சஸ்பெக்டை தேடி போடுறாங்க போலீஸ். ஆனால் போலீஸுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுது. ஏன்னா அந்த சஸ்பெக்டோட பாம் பிரிண்ட் போலீஸுக்கு கொலையான இடத்துல கிடைச்ச பாம் பிரிண்ட்டோட மேட்ச் ஆகலை. இப்படியே இந்த கேஸில் ஒரு டெட் எண்டை ரீச் பண்ணுறாங்க போலீஸ். பத்து வருஷம் கடந்து போகுது. பத்து வருடங்களுக்கு அப்புறம் யூஎஸ்க்கு வெளியில் இருக்கிற டேட்டா பேஸோட அந்த அந்த பாம் பிரிண்ட் மேட்சை தேட ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். அப்போ அவங்களுக்கு ஃப்ளோரிடாவில் ஒரு எக்ஸாக்ட் மேட்ச் கிடைக்கிது. அவனோட பேர் கேனன். கேனன் ஆல்ரெடி சில குட்டி தெஃப்ட்டுக்காக கைதாகி ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கான ரெக்கார்ட்ஸ் போலீஸுக்கு தெரிய வருது. பத்து வருடங்களுக்கு முன் இந்த கொலை நடந்த சம்பவத்தப்ப அவன் பரோலில் ரிலீஸ் ஆகியிருக்கான்னு போலீஸ் தெரிஞ்சுக்கிறாங்க.
உடனடியாக கேனனை தேட ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். கிட்டத்தட்ட இரண்டு மாத தேடலுக்கு பின் கேனனை அவரோட வீட்டில் வச்சு கைது செய்கிறாங்க போலீஸ். கேனனோட வீடு டோரத்தி கொலையான வீட்டிலிருந்து வெறும் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருந்திருக்கு. கேனன் கிட்ட டோரத்தி கொலையை பற்றி கன்ஃபஸ் பண்ணப்ப கேனன் அதை முழுவதுமாக மறைச்சு தான் யாரையுமே கொலை பண்ணலன்னு ரொம்ப திட்டவட்டமாக தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த crime சீனில் இருந்த பாம் பிரிண்ட்டை பற்றி தெரிஞ்சப்புறம் கேனன் தான் செஞ்ச கொலையை ஒத்துக்கிறாரு. இதில் சார்ல்ஸ் சொன்னபடி தான் எல்லாமே நடந்திருக்கு. சார்ல்ஸ் பர்கர் வாங்கிட்டு ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் வந்திருக்காரு. அப்போ கேனன் சார்ல்ஸ் கிட்ட லிஃப்ட் கேட்டிருக்காரு. சார்ல்ஸும் கொடுத்துருக்காரு. ஆனால் பாதி வழியில் இறக்கிவிட முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ கேனனுக்கு கோபம் வந்து ஸ்க்ரூ டிரைவரால் சார்ல்ஸை தாக்க முயற்சி பண்ணுறாரு. சார்ல்ஸ் கேனன் கிட்டேருந்து தப்பிச்சு எப்படியோ வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் உடனடியாக வீட்டுக்கு போனால் பின்னாடியே கேனன் துரத்திட்டு வந்து தான் என்ன என்ன செஞ்சிருவாங்கன்னு நினச்சி சார்ல்ஸ் கொஞ்ச நேரம் கார்லேயே வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் கேனன் மெதுவாக நடந்து போய் ஏதாவது ஒரு வீட்டில் திருடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வீட்டில் லைட்ஸ் எதுவும் எரியாததுனால அந்த வீட்டோட பேக் டோரை உடச்சி உள்ளே போக பார்க்குறாரு. அதுதான் டோரத்தியோட வீடு. சத்தம் கேட்டு வெளியில் வந்த டோரத்தியை தன்னை கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற எண்ணத்தில் கேனன் கையில் இருந்த பொருள் எடுத்து சரமாரியாக குத்தி கொலை செய்கிறாரு. வீட்டை விட்டு வெளியில் வந்து தப்பிக்க பார்க்கலான்னும் போது தான் சார்ல்ஸ் வண்டியிலிருந்து கேனனை பார்க்குறாரு. கேனனை பார்த்த சார்ல்ஸுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா எங்கேயோ இறக்கி விட்டவன் எப்படி இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்காங்கிறதுனால. இதனால் பயந்து போன சார்ல்ஸ் உடனே டெலிஃபோன் பூத்தை தேடி போய் நைன் ஒன் ஒன்க்கு கால் பண்ணுறாரு. இதுதான் நிஜமாகவே நடந்தது. இதை கேனன் கன்ஃபஸும் பண்ணுறாரு போலீஸ்கிட்ட. அந்த சமயத்தில் தான் போலீஸ் கேனனுக்கு தெரிவிக்கிறாங்க அது லிஃப்ட் கொடுத்த சார்ல்ஸோட அம்மாங்கிறது கேனனுக்கு அப்போ தான் தெரிய வருது. கேனன் பயங்கர ஷாக்குக்கு உள்ளாகிறாரு. கேனன் தெளிவாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தான் வீட்டில் ஏதாவது கிடைக்கிறமான்னு பார்க்குறதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ளே போனதாகவும் அது சார்ல்ஸோட வீடுன்னும் இப்போ போலீஸ் சொல்லி தான் அவருக்கு தெரியும்னு சொல்கிறாரு. போலீஸ் வரலாறுல சந்தித்த சில பிசாரான ஸ்டோரியில் இந்த ஸ்டோரியும் ஒன்று. ஏன்னா கடைசி வரைக்கும் சார்ல்ஸ் சொன்ன கதையை போலீஸால் நம்பவும் முடியல. இந்த கொலகாரம் கிடைக்கலனா ஒருவேளை சார்ல்ஸ் தான் கொலகாரன்னு போலீஸ் முடிவுக்கு வந்தாலும் வந்திருப்பாங்க.